Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து சொல்லியிருந்தோம் லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் லீஸால கலெக்ஷன்ஸ் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அந்த வகையில் லீஸால நமக்கு சாரீஸ் எல்லாமே வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து லீசான்றது ஒரு கம்பெனி தான். ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேங்க. இந்த லீசான்ற பிராண்டில் வந்து ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். நல்ல நல்ல கலர்ஸாக கொடுக்குறாங்க. வித் கேட்லாக் கூட தான் வருது. ஓகேங்களா? ஸோ கேட்லாக் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. அந்த கலெக்ஷன்ஸை பற்றி எப்படி சொல்கிறது, குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டில் இருந்தும் அதுக்கான குவாலிட்டி வந்து மாறதாங்க செய்யுது. ஸோ இதில் ரெண்டு வந்துருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஏடிஎம்னு ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேன். ஸோ ரெண்டு மாதிரியான மாடலில் வந்திருக்கு. ரெண்டுக்குமே வந்து மைனராக வந்து உங்களுக்கு கிளாத் டிஃப்ரெண்ட் தெரிய தான் செய்யுது. ஆனால் வெறும் 10 ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. சரி ஓகே, இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். குவாலிட்டி எல்லாமே பெட்டராக இருக்குது, நல்லா இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரேட்டும் கொஞ்சம் அதிகம் தான், ரொம்பன்னு இல்லை, பட் நல்லா இருக்குது. கிளாத் எல்லாமே ஓகே தாங்க. இது கொஞ்சம் சாஃப்டாக தெரியுது. இது கொஞ்சம் அந்த திக்னஸாக இருக்கும்ல, திக்னஸ் மீன் வந்து கொஞ்சம் மரமரன்னு இருக்க மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. குவாலிட்டின்னு பார்த்தா நல்லா தாங்க இருக்குது குவாலிட்டி. ஒரு இதுவும் தெரியல, தனியாக பிடிச்சி இழுத்தாலும் சரி இப்படி தாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிறைய சாரீஸாக நான் இப்படி தான் பண்ணுவேன், நறுக்குன்னு இழுத்து பார்ப்பேன். ஸோ குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? கேட்லாக்கு, ஸோ கேட்லாக் பார்த்துக்கோங்க, சாரியோட கலர் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேன். இது வந்து முகப்பு வரும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸோட தான் வருது. சரி ஓகே, இனி சட்டு சட்டுன்னு பார்த்துடலாமா? ஏன்னா அது நமக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால் சட்டு சட்டு நம்ம பார்த்துருவோம் கலெக்ஷன்ஸை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட்மேன் கேட்லாக் கலர் நல்லா தாங்க இருக்குது. எல்லா கலருமே நல்லா இருக்குது. இது வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அப்டேட்டும் ஆகும். நம்ம குரூப் இருக்குது, நம்மளுடைய குரூப்பில் வந்து ப்ராப்பர் அப்டேட் நமக்கு வந்துடும். நம்ம வந்து எல்லாமே அப்டேட் கொடுத்துருவோம் கிளியராக. ஏகப்பட்ட அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நம்மளுடைய குரூப் சேனல் லிங்க் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க்குமே கூட இருக்கும், நம்மளுடைய குரூப் லிங்க்குமே கூட இருக்கும், கூடவே வந்து காஸ்மெட்டிக்ஸ்க்கான குரூப்புமே கூட இருக்கும். எல்லாம் நீங்கள் எதுலனாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து என்னுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க, அதான் ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டு இருக்கும். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் காஸ்மெட்டிக் இருக்கும். காஸ்மெட்டிக்ஸில் தேவைன்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நம்மளுடைய சிஸ்டர் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸும் அப்டேட் பண்ணுவாங்க. அப்புறம் மறந்துடாதீங்க, ஒரே ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரே ஒரு லைக் கொடுங்களேன். அந்த லைக் கொடுக்கும்போது நிறைய பேர் பார்ப்பாங்க. நிறைய பேர் பார்க்கும்போது எனக்கு கலெக்ஷன் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகும். சோல்ட் அவுட் ஆகுது அப்படின்னா அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ்க்கு மூவ் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். ஸோ ஒரே ஒரு லைக்கில் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வரும்போது ப்ராப்பராக வந்து உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணி டேமேஜ் எதுவுமே இல்லாத மாதிரி தான் நம்ம அனுப்புவோம். டேமேஜ் இருந்தாலும் நாங்கள் விஷயத்தை சொல்லிடுவோம், இந்த மாதிரி இருக்குது, வேறு சாரி எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம விவரத்தை சொல்லிடுவோம். அது நீங்கள் எந்த நாட்டில் இருந்து எடுத்திருந்தாலும் சரி. இப்போ நம்ம ரீசெண்டாக ஸ்ரீலங்காவுக்கு கூட நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ பெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. அதாவது ஆரம்பிக்கிறோம்.
அதே மாதிரி அதர் ஸ்டேட்டுக்குமே கூட நான் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதர் ஸ்டேட்லேருந்து வாங்குறீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, இந்தியா போஸ்ட்டில் உங்களுக்கு போட்டு விட்ருவேன். அதிகமாக எடுக்கும்போது பார்சல் சர்வீஸ் இந்த மாதிரியும் போட்டு விட்றோம். ஸோ நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் பார்சல் சர்வீஸும் நம்ம போட்டு விட்றோம். ரதிமினா இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் இருக்குது, ராஜேஸ்வரியா ஸ்ரீ ராஜேஸ்வரி ஏதோ ஒரு இது இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ அதை நம்ம ஒவ்வொன்றும் நிறைய வச்சுரு இருக்க தான் செய்யுது ராம்நாட்டில். அதில் நம்ம இதெல்லாம் ஒன்று போட்டு விடலாம். ஓகே, டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டேன். ரேட் எல்லாம் பார்த்துருவோமா? ஸோ இந்த டைமில் தான் ரேட்டும் சொல்லணும் போல், அப்போ தான் பார்க்குறீங்க. ஓகே, ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 520 ரூபாய் வருதுங்க. இது 530 போடணும். அதாவது இந்த போஸ்ட்மேன் வந்து 530 போடணும், இது வந்து 520 போடணும். ஆனால் வந்து ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், 520ன்றது. ஓகேங்களா? கிளாத் எல்லாமே நான் உங்களுக்கு செக் பண்ணிட்டேன், இழுத்துமே கூட நான் காமிச்சிட்டேன், நல்லா தான் இருக்குது. இப்போது கொஞ்சம் மட்டமாக இருந்தாலும் டக்குன்னு பிஞ்சிரும், அப்படி கிடையாது, நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இனிமேல் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ன்றது. ஓகேங்களா? இது கிளாத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கிளாத்து பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காமலும் போகலாம். ஏன்னா வந்து ரொம்ப சாஃப்டாக அப்படின்னு இல்லை, கொஞ்சம் எப்படி சொன்னா நல்லா டியூரபிளாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது கிளாத்து. நல்லா டியூரபிளாக தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் இழுத்து காமிச்சேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இல்லை எனக்கு லேசாக மரமரன்னு இருந்தால் கூட பிடிக்காது அப்படின்னா இதை நீங்கள் எடுக்க வேணாம். லேசாக அந்த எப்படி சொல்கிறது, இது இப்படி சொல்லும்போது அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இப்படி சொல்லும்போது ஒரு சில இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக தெரியுது, இது வந்து கொஞ்சம் மரமரன்னு தெரியுது. நான் உள்ளதை சொல்லி தான் உங்களுக்கு விற்கிறேன். ஓகேங்களா? மட்டமானது கிடையாது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வந்து 520 ரூபாய் ரேஞ்சில் வருது அப்படின்னா குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது பாருங்கள், நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்டிருந்ததுனால தான் நான் எடுத்திருந்தேன், லீசாவில் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ லீசாவில் இப்படி தான் வருது. அதுவும் நல்ல பட்ஜெட்டில் வர்றதே வந்து பட்ஜெட்னு சொல்லிட முடியாது, கொஞ்சம் காஸ்ட்லியாக வர்றது கூட இப்படி இருக்குது அப்படின்னா அப்போ இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுனால தான். ஸோ அதை நீங்கள் மீன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி கிளாத்தில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதை நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல. இப்போ எங்கள் வீட்டிலாம் வந்து இந்த கிளாத்தை காட்டும் போது இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த ரீகால் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் காமிச்சா இது செகண்ட் குவாலிட்டியாக இருக்கும் போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விரும்புவாங்க. ஓகேங்களா? ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கிறத விரும்புவாங்க, ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி டியூரபிளாக இருக்கிறத விரும்புவாங்க.
ஸோ எல்லாமே உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனை பொறுத்தது தான். ஓகேங்களா? எதையுமே வந்து மட்டம்னு சொல்லிட முடியாது. மட்டமாக இருக்கிறது அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த கிளாத்தை நீங்கள் பார்க்கும்போது இதில் வந்து அந்த ஒவ்வொரு நூலுக்கான டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கம்மியாகும். அது வந்து அந்த நூல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி. ஆனால் இதில் அப்படி கிடையாது. இந்த ஒவ்வொரு நூலுக்கான த்ரெட்டுக்கான டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னா இது காஸ்ட்லியானது தான். ஓகேங்களா? இது நீங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம கஸ்டமருக்கே நம்ம அனுப்பியிருக்கோம், நல்ல குவாலிட்டியில் உள்ளதை அனுப்பியிருக்கோம், அதை பார்த்துட்டு இது அந்தளவுக்கு நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க வெறும் 150 ரூபாய் சாரி அனுப்பியிருக்கேன், அவங்க சொல்கிறாங்க சூப்பராக இருக்குது குவாலிட்டி, இதை விட இது பெட்டராக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ நிறைய பேருக்கு அது தெரியல. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக உள்ளது எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த த்ரெட்டுக்கு இடையில இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் தான். அது ரொம்ப மெல்லிசாக இருக்கும், ரொம்ப சின்ன கேப்லேயே வந்துட்டு அந்த த்ரெட் எல்லாமே கரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சலாம் இது நல்ல குவாலிட்டியானது அப்படின்னு. இது நான் காமிச்சிட்டேன்ல, பேச்சு வாக்கில் அப்படி போகுது. ஓகே, இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஆல்ரெடி யோசிச்சிருந்ததெல்லாம் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு, அதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய தெரியும், பண்ணாதவங்களுக்கு, புதுசாக வாங்குறவங்களுக்கு, புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற அந்த இன்ஃபர்மேஷன் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த சாரீ எதுன்றதை நான் காமிக்கிறேன். இருங்களேன், நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். என்கிட்ட இருக்குது, இந்த இதில் காமிக்கிறேன். இது வந்து நல்ல குவாலிட்டி தான், ஆனால் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக. இப்போ வந்து இதோடைய கிளாத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிளாத் வந்து கொஞ்சம் திக்காக, ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்த கலருக்கும் இதுக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுமா? இதோடைய கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இதோடைய கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து 350 ரூபா, 400 ரூபா அந்த ரேஞ்சில் வருது. இது வந்து 500 ரேஞ்சில் வருது. இதை விட லோ குவாலிட்டி இருக்குது. கண்டிப்பாக அந்த சாரீ வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். 150 ரூபாய்க்குலாம் இருக்க தான் செய்யுது, 100 ரூபாய்க்குமே கூட இருக்க தான் செய்யுது. பட் நம்ம அதை என்ன பண்ணாலும் அதை மட்டும் நான் எடுக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ வந்து இப்போ நம்ம அந்த பிஸ்னஸ் நடத்துகிறோம். இப்போ நீங்கள் இது என்னென்ன ஒரு சில பேர் என்ன சொல்லுவீங்க, இவங்க நல்லா சரியாக பார்த்து அனுப்புவாங்க, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் அப்படின்ற ஒரு பேர் இருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக வாங்குறவங்க எப்படின்றது தெரியல. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இதை சொல்லியிருக்காங்க, உங்கள்கிட்ட வாங்குறது எல்லாமே வந்து நம்பகத்தன்மையாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு. அந்த பேரை காப்பாற்றிக்கணும். ஒரு 2 பேர் அந்த நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னாலும் அந்த நம்பிக்கையை காப்பாற்றிக்கணும். ஸோ அதுக்காக வந்து நான் லோ ப்ரைஸில் வர்றதை எடுக்கவே மாட்டேன். நம்ம எப்போதுமே குவாலிட்டியானது தான். ஸோ நம்பி எடுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னாலும் ரிட்டர்ன் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு அந்த சாரியை மாற்றி தந்துடுறேன், அது பிரச்சனை கிடையாது.
என்கிட்ட வாங்கும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். அப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா அந்த மணிக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு ஒன்று அந்த ரிட்டர்ன் அக்செப்ட் பண்ணிப்போம், இல்லை வேறு சாரி நம்ம தந்துடுவோம். வேறு வேறு குவாலிட்டியில் வர்றது நிறைய இருக்குது தானே. ஓகே, போதுமான அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த சாரீஸை பற்றியே நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இதுக்கான கேட்லாக் எங்கே இதாக இருக்குது. ஓகேவா? கேட்லாக் பாருங்க, தெரியுதுல? உங்களுக்கு ஃபோட்டோவும் அப்டேட் ஆயிரும். அதே மாதிரி இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன். நான் பிஸ்னஸ் விஷயமா வந்து வெளியில் போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ அப்லோட் ஆகி கரெக்டாக 3ஆம் தேதி தான் வந்து இந்தியாவுக்கு வருவேன். நான் வெளியில் தான் போகிறேன். போயிட்டு இந்தியாவுக்கு வர்றது வந்து 3ஆம் தேதி தான் வரும். அதுக்கிடையில் நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஆனால் டிஸ்பேட்ச் பண்ணுறது மட்டும் 4ஆம் தேதி தான் நான் டிஸ்பேட்ச் பண்ணுவேன். 4 இல்லை 5ஆம் தேதி. 4ஆம் தேதி வந்து கவுண்டிங் நினைக்கிறேன், முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து 4 இல்லை 5 அந்த டைமில் தான் வந்து உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், ஆர்டர் எடுத்துக்கோங்க. நான் வந்ததுக்கப்புறம் டிஸ்பேட்ச் பண்ணி விட்றேன். இதை நான் உங்களுக்கு வீடியோலையும் சொல்லிட்டேன். அவங்களுக்கு நம்ம குரூப்லேயுமே கூட நான் இதை இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். கேட்லாக்.
இதோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு 470ன்ற ரேட்டில் வரும்.
அப்புறம் இன்னொன்று நீங்கள் கேட்கலாம், எப்போ இந்த வியூ தான் காட்டுறேன், இதில் எப்படிப்பா நாங்கள் சாரி ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு.
அதுவே வந்து நீங்கள் ஒரு 8 சாரி, வெறும் 3 சாரி மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்தால் போதும்.
நம்ம வந்து ஹோல்சேலருங்க.
8 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது 450ன்ற ரேட்டில் இந்த லீசா சாரி உங்களுக்கு வரும்.
ரீட்டைலராக இருந்தால் ஃபுல்லாக பிரித்து அதுக்கேற்ற ரேட்டையும் போட்டு நம்ம பண்ணலாம்.
ஸோ நல்ல குவாலிட்டியில் நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம பண்ணுறது வந்து ஹோல்சேல். ஓகே, இதோட ஹோல்சேல் ரேட் எதுவுமே வந்து நான் உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன். ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 470 ரூபான்ற ரேட்டில் வரும். இதுவே வந்து ஒரு 10 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு 8 சாரின்னு வைங்களேன், 5லேருந்து வெறும் எக்ஸ்ட்ரா ஒரு 3 சாரி எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னமும் வந்து உங்களுக்கு 20 ரூபா கம்மியாகும். ஓகேங்களா? அப்படின்னா எவ்வளவு? 450ன்ற ரேட்டில் வந்து இந்த சாரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ இதான் வந்து ஹோல்சேலுக்கான ரேட்டு. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும், நான் பேச்சுவாக்கில் அப்படி மறந்துட்டேன். ஓகே, பட் இருந்தாலும் எடிட் பண்ணி கொஞ்சம் கேப்பில் ரேட்டு சொல்ல தான் வேணும். சரி ஓகே, அதை நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே காமிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.